நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட ஷேர் பண்றது பித்தம் அதிகரிக்கிறனால வரக்கூடிய கண் எரிச்சலையும் கண் வறட்சி நிலையும் போக்குற மாதிரியான ஒரு தைலம் தான். இந்த தைலம் வந்து நீங்க எக்ஸ்டர்னலா பயன்படுத்தணும். அதாவது எப்பெல்லாம் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களோ அப்ப நீங்க இந்த தைலத்தை பயன்படுத்தி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி தைலம் தாங்க. இந்த பொன்னாங்கண்ணி தைலம் எளிமையா நீங்க வீட்டிலே செய்ய முடியும். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் ஷேர் பண்ண போறேன். இதுல முக்கியமா சேரக்கூடிய ஒரு நாலு நாலு இன்கிரீடியன்ட் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி சாறு வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவு எடுத்துக்கோங்க. கரிசாலை சாறு ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சாறு ஒரு அரை லிட்டர், பசும்பால் ஒரு ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க. இதுல இதுல வந்து அதிமதுரம் மட்டும் ஒரு முப்பது கிராம் அளவு வாங்கி நல்லா இந்த பசும்பாலோட மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இதுல சேர்க்கக்கூடிய எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். இது வந்து ஒரு டூ லிட்டர் அளவு எடுத்து எல்லாத்தையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணி தைலம் காய்ச்சுற பதத்துல, உதாரணத்துக்கு சொல்ல போனா மெழுகு பதத்துல காய்ச்சி வடிகட்டி நீங்க எப்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களோ அப்போ வந்து பயன்படுத்துங்க. இ- இதை வந்து அஹ், எ- அஹ், வாரத்துல வந்து ஒரு இரண்டு நாள் வந்து ஆயில் பாத் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ரெண்டு நாள்லையுமே கண் நோய் வந்தவர்கள் தாராளமா பயன்படுத்துங்க. உங்க உடல் உஷ்ணம், பித்தம் இது எல்லாமே குறைஞ்சு, கண் எரிச்சல் குறைஞ்சு, கண் வறட்சி நிலை, ட்ரை ஐ டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வறட்சி நிலை குறைஞ்சு கண் பார்வையை மேம்படுத்துறதுல இது பயன்படுது. சித்த மருத்துவத்துல பொதுவா கண் நோய்கள் தொண்ணூத்தாறுக்குமே பொதுவான சில தைலங்கள்ல இந்த பொன்னாங்கண்ணி தைலமும் பயன்படுது. இது சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். அருகில் உள்ள சித்த மருத்துவர் அணுகியும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.